வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனிய பாரதியை தொடர்ந்து சிஐடியிடம் சிக்கிய சசீதரன். கொழும்பில் இன்று நடைமுறைக்கு வரவுள்ள விசேட போக்குவரத்து கட்டுப்பாடுகள். பரபரப்பாகும் தென்னிலங்கை சிக்கப்போகும் நானூற்று எண்பத்தி எட்டு மோசடியாளர்கள். தீவிர சிகிச்சை பெற்று வரும் ஹரகாட்டா நிராகரிக்கப்பட்ட கோரிக்கை. அம்பாறையில் திடீர் சுற்றி வளைப்பு, போதைப் பொருளுடன் மூவர் கைது. கனடாவில் வேலை வாங்கி தருவதாக பாரிய நிதி மோசடி. முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சருக்கு துபாயிலிருந்து வந்த கொலை மிரட்டல். மருத்துவமனை உணவகங்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல், அரசிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அம்பாறை மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினருமான இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் திருக்கோவிலில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது சகாவான சசிதரன் தவசீலன் சந்திவெளியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இருவரையும் கொழும்பில் இருந்து வந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்துள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் தமிழரசுக் கட்சி சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட வெற்றி பெற்று திருக்கோவில் பிரதேச சபையின் தவிசாளராக அவர் பதவியேற்றார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழு ஆறு இருபத்தி எட்டாம் திகதி விநாயகபுரத்தில் உள்ள அவரது வீட்டிலிருந்து திருக்கோவில் உள்ள பிரதேச சபையை நோக்கி பிரயாணித்த போது அவரை விநாயகபுரம் கோரக்களப்பு வீதியில் வைத்து அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளால் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவரது மனைவியார் படுகொலை செய்யப்பட்ட தனது கணவருக்கு நீதி கோரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த விசாரணை கடந்த கால அரசாங்கத்தினால் கிடப்பிலிருந்து வந்துள்ளது. இதனையடுத்து இம்முறைப்பாடு தொடர்பாக அவரது மனைவி சிஐடியினரிடம் முறைப்பாடு தெரிவித்ததை அடுத்து அவர்கள் விசாரணையினை மேற்கொண்டு வந்த நிலையில் இதனுடன் தொடர்புபட்ட சந்தேகத்தின் அடிப்படையில் இனிய பாரதியை சம்பவ தினமான ஞாயிற்றுக்கிழமை திருக்கோவில் அவரது வீட்டில் வைத்து கைது செய்தனர். மேலும் அவருடைய சகாவான மட்டக்களப்பு சந்திவெளி பிரதேசத்தைச் சேர்ந்த சசிதரன் தவசீலன் சந்திவெளியில் அவரது வீட்டில் வைத்து விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டு கொழும்புக்கு கொண்டு சென்றுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு பொருளை பகுதியில் இன்று விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. கர்தினால் மல்கம் ரஞ்சித் இறைப்பணியில் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்வதை முன்னிட்டு நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே இந்த போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதற்கமைய குறித்த நிகழ்வின் போது வார்ட் பிளேஸ் கின்சி வீதி சந்தியிலிருந்து நந்ததாச கோத்தாகொட சந்தி வரை கனரக வாகனங்கள் பயணிப்பதை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் நோக்கில் இன்று பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இவ்வாறு கனரக வாகனங்கள் பயணிப்பதை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய நானூற்று எண்பத்தி எட்டு கோப்புகள் குறித்து விசாரணைகளை லஞ்ச ஊழல் மற்றும் ஒழிப்பு ஆணைக்குழு ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. உயர் பதவியில் உள்ள அரசியல்வாதிகள், முன்னாள் மூத்த அரசு அதிகாரிகள் மற்றும் பல்வேறு குற்றங்களில் குற்றம் சாட்டப்பட்ட பிற நபர்கள் தொடர்பான விசாரணைகளே இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இந்த முறைப்பாடு ஜனாதிபதி செயலகம், பல்வேறு அமைச்சுக்கள் மற்றும் லஞ்ச ஊழல் மற்றும் ஒழிப்பு ஆணையகத்திற்கு நேரடியாக கிடைத்துள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவற்றில் சிலவற்றிற்கு சட்டமா அதிபரின் உதவியும் பெறப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த விசாரணைக்கு லஞ்ச ஊழல் மற்றும் ஒழிப்பு ஆணையகத்தின் மூத்த அதிகாரிகள் குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக கும்பலில் முக்கிய புள்ளியான ஹரகாட்டா என்று அழைக்கப்படும் நந்துன் சிந்தக சிக்கன்குனியா நோயினால் பாதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்றுக் கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு தேசிய மருத்துவமனையில் தற்போதைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள ஹரகாட்டாவின் நிலை சற்று மோசமடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி பிரபல போதைப்பொருள் வர்த்தகரும் பாதாள உலக கும்பல் புள்ளியுமான ஹரகாட்டா கொழும்பு தேசிய மருத்துவமனையின் முப்பத்தி ஏழாவது வார்டில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாதுகாப்பு காரணங்களுக்காக குறித்த வார்டில் வேறு எந்த நோயாளியும் அனுமதிக்கப்படவில்லை. வார்டு முழுக்க விசேட அதிரடிப்படை மற்றும் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையே தனக்கு தனியார் மருத்துவமனையொன்றில் சிகிச்சை பெற அனுமதிக்குமாறு ஹரகாட்டா விடுத்த வேண்டுகோளை அதிகாரிகள் நிராகரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அம்பாறை அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள அட்டாளைச்சேனையில் நூற்று நாற்பது கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் மூன்று வியாபாரிகள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது இரண்டு மோட்டார் சைக்கிள் மற்றும் பொதி செய்யும் இயந்திரம், நிறுவை தராசு போன்றவைகளை மீட்டுள்ளதாக அக்கரைப்பற்று போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றினை அடுத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் வழிகாட்டலில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது எண்பத்து நான்கு கிராம் அறுநூற்று இருபது மில்லிகிராம் மற்றும் முப்பத்தி ஒரு கிராம் ஐம்பது மில்லிகிராம் மற்றும் இருபத்தி நான்கு கிராம் தொன்னூற்று நான்கு மில்லிகிராமாக நூற்று நாற்பது கிராம் ஐஸ் போதைப் பொருளை மூன்று பேரிடமிருந்து போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நாற்பது, முப்பத்தி ஆறு, நாற்பது வயதுடைய மூன்று பேரும் நீண்டகாலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதை அடுத்து இவர்களை விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அக்கரைப்பற்று போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி இருவரிடம் முப்பத்து மூன்று லட்சம் ரூபாவை மோசடி செய்த இருவரை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வாக்குறுதி வழங்கியதற்கமைய வேலைகளை வழங்க தவறிய இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்ய மத்துகம சிறப்பு குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. அகலவத்தையைச் சேர்ந்த அமித் மஞ்சுள என்பவர் பதிமூன்று லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் மோசடி செய்ததாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. திறந்த கோசல திலகரத்ன என்பவர் பத்தொன்பது லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து எழுநூறு ரூபாய் மோசடி செய்ததாக கூறி முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய மத்துகம சிறப்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் ஏ எஸ் ரோஹணவின் வழிகாட்டுதலின் கீழ் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
துபாயில் உள்ள பாதாள உலக தலைவர் ஒருவர் தனக்கு தொலைபேசி அழைப்பு மூலம் கொலை மிரட்டல் விடுத்ததாக முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் பதில் காவல்துறை மா அதிபரிடம் தனிப்பட்ட முறையில் புகார் அளித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதன்படி பதில் காவல்துறை மா அதிபர் ஏற்கனவே இந்த சம்பவம் குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளதாக அறியப்படுகின்றது. டிரான் அலஸ் பொது பாதுகாப்பு அமைச்சராக இருந்த காலத்தில் பாதாள உலக தலைவர்கள் மற்றும் பாதாள உலக உறுப்பினர்களை மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வர உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை குறிப்பிட்டு பாதாள உலக தலைவர் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டதாக வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்னரும் ஒரு பாதாள உலக தலைவர் கொலை மிரட்டல் விடுத்திருந்தார். இந்த சம்பவத்திற்கு பிறகு டிரான் அலசின் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனை உணவகங்களில் ஆரோக்கியமற்ற உணவு மற்றும் பானங்களின் விற்பனை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மருத்துவர்கள் மற்றும் சிவில் உரிமைகள் நிபுணர்கள் சங்கம் தங்கள் கவலைகளை எழுப்பி இந்த வளாகங்களில் விற்கப்படும் உணவின் தரத்தை சரிபார்க்க ஒரு முறையான அமைப்பை அறிமுகப்படுத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றது. இது தொடர்பாக கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் பேசிய எம் சி பி ஏ தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவா, நோயாளிகள் குணமடைய வரும் இடங்களிலும் சுகாதார விழிப்புணர்வு முன்னுரிமையாக இருக்க வேண்டிய இடங்களிலும் சீனி, உப்பு, கொழுப்பு மற்றும் பிற தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் அதிகம் உள்ள சில உணவுப் பொருட்கள் மற்றும் பானங்கள் விற்கப்படுவது துயரமானது என்று கூறினார். சீனி மற்றும் உப்பு உட்கொள்ளலை கட்டுப்படுத்துவது தொற்று அல்லாத நோய்களை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. மருத்துவமனை வளாகங்களில் இது செய்யப்படாவிட்டால் நோயாளிகள் அவற்றை உட்கொள்ள வேண்டாம் என்று நாம் எவ்வாறு அறிவுறுத்த முடியும்? இந்த அறிவிப்புகள் உணவில் சீனி, உப்பு மற்றும் ஊட்டச்சத்து அளவை கட்டுப்படுத்துவதையும் உணவு விளம்பரங்களின் மீதான கட்டுப்பாட்டை கடுமையாக்குவதையும் நோக்கமாக கொண்டிருந்தன. இந்த பிரச்சனையை கருத்தில் கொண்டு அரசாங்கம் உடனடியாக இந்த வர்த்தமானி அறிவிப்புகளை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டுமென்று பொதுமக்களுக்கு, குறிப்பாக மருத்துவமனை உணவகங்களுக்குள் என்ன வழங்கப்படுகின்றது மற்றும் விற்கப்படுகின்றது என்பதை கண்காணிக்க ஒரு முறையான ஒழுங்குமுறை அமைப்பை அறிமுகப்படுத்த வேண்டுமென்றும் மருத்துவர் சஞ்சீவ தெரிவித்துள்ளார்.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.